அடுத்த நிமிடத்தை கூட நாம் ஆள முடியாதென்பதே நிஜம். இதில் தேவையற்ற திமிர், வெறுப்பு, ஆணவம் போன்ற குப்பைகளை சுமந்து சாக வேண்டாம். கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தானே தவிர உங்களின் பிறவி குணம் அல்ல. உண்மையாய் இருப்பவர்களுக்கு எந்த உறவும் நிலைக்காது. தான் சொல்வதுதான் சரி, தான் செய்வதுதான் சரி என்று நினைத்து பிடிவாதமாக இருப்பவர்களுக்கு புரிய வைக்கவும் முடியாது, அவர்களை திருத்தவும் முடியாது. எதிரியிடம் கூட பழகு, ஆனால் காரியவாதியிடம் ஒருபோதும் பழகாதே. நாம் யாரை அதிகமாக தேடுகிறோமோ அவர்களின் தேடல் நாமாக இருக்க மாட்டோம். யாரையும் காயப்படுத்தாமல் யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டுமென்றால் தனிமையே சிறந்தது. சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்க மாட்டார்கள். யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே, அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். பார்ப்பதையும் பேசுவதையும் குறைத்து கொண்டே வருகிறார்கள் என்றால் அவர்கள் மறக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். தரையில் கால்படாமல் சிலரை நீ தாங்கு தாங்கென்று தாங்கினாலும் கழட்டி விட வேண்டிய இடத்தில் உன்னை கழட்டி விடுவார்கள். நேசிக்கும் பெண்ணை யாரிடமும் பேசக்கூடாது என கட்டளையிடுவது ஆணின் குணம். நேசிக்கும் ஆண் எத்தனை பேரிடம் பேசினாலும் அவன் அன்பு எனக்கு மட்டுமே என நம்புவது பெண்ணின் குணம். பொறுத்திருந்து பார், உன்னை ஏமாற்றியவருக்கு காலம் பதில் சொல்லும். மனமிட்டு பேசுங்கள் கணவனிடம், எதையும் மறைக்காமல் பேசுங்கள் மனைவியிடம். குடும்பம் ஒரு கோவில், அதில் விளக்கு ஏற்றுவது பெண்ணாக இருந்தாலும் அதை அணையாமல் காப்பது ஆணின் கடமை. விதி என்று வாழாமல் விரும்பி வாழுங்கள். இந்த வாழ்க்கை அழகானது. இந்த நாடகமான உலகத்தில் வாழ நன்றாக நடிக்கத் தெரிந்திருக்க வேண்டும். ஒற்றை சிறகோடு என்றைக்கும் வானில் பறக்க முடியாது. ஒத்துவராத உறவோடு எப்போதும் நிம்மதியாக பயணிக்க முடியாது. நம்மை நிர்ணயிக்கும் இரண்டு விஷயம்: நம்மிடம் ஒன்றும் இல்லாத போது நம் பொறுமை, நம்மிடம் எல்லாம் இருக்கும்போது நம் நடத்தை. சாதம் பொங்கும்போது தீயை குறைக்கணும், கோபம் பொங்கும்போது வாயை குறைக்கணும். தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள், தப்பே இல்லை. எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கிறது. ஒரு பெண்ணின் சந்தேகம் அவளை தூங்க விடாது, ஒரு ஆணின் சந்தேகம் அவனை வாழவிடாது. தனக்கொரு அனுபவம் கிடைக்கும் வரை யாருடைய அறிவுரையையும் எளிதில் ஏற்காது மனம். மனைவிக்கு பிடிக்கும், மகனுக்கு பிடிக்கும், மகளுக்கு பிடிக்கும் என வாழும் அப்பாவுக்கு மறந்தே போய்விடுகிறது தனக்கு என்ன பிடிக்கும் என்று.
தாய்க்கு பின் தாரம், ஆனால் தந்தைக்கு பின் தந்தை மட்டுமே. யாராலும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது. திருமணத்திற்கு பின் ஆணின் வாழ்க்கை நரகம் என்றால் அது பொய். மனைவியை நேசிக்க தெரியாதவனின் வாழ்க்கைதான் நரகம். ஒரு மனைவியின் அழுகைக்கும் கோபத்துக்கும் பின்னால் அன்பு என்ற எதிர்பார்ப்பு மட்டுமே இருக்கும். இதை கணவன் புரிந்து கொள்ளாதவரை தோற்றுக்கொண்டே இருக்கிறான். ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடியும். ஏனென்றால் பெண்ணுக்கு தன்னம்பிக்கை அதிகம். பெண் இல்லாமல் ஒரு ஆணால் வாழவே முடியாது. ஏனென்றால் ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான். ஒரு பெண்ணுக்கு தந்தை சரியாக அமைந்தால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். சகோதரன் சரியாக அமைந்தால் பாதுகாப்பாக வாழ முடியும். கணவன் சரியாக அமைந்தால்தான் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும். உலகில் உயர்ந்தவர்கள் யாரென்றால் இளமை முடிந்த பின்பும் மனைவி மீது பாசம் வைக்கும் கணவன், வறுமையிலும் கணவனை நேசிக்கும் மனைவி. தாய்க்கு பின் தாரம், ஆனால் தந்தைக்கு பின் தந்தை மட்டுமே. யாராலும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது. திருமணத்திற்கு பின் ஆணின் வாழ்க்கை நரகம் என்றால் அது பொய். மனைவியை நேசிக்க தெரியாதவனின் வாழ்க்கைதான் நரகம். ஒரு மனைவியின் அழுகைக்கும் கோபத்துக்கும் பின்னால் அன்பு என்ற எதிர்பார்ப்பு மட்டுமே இருக்கும். இதை கணவன் புரிந்து கொள்ளாதவரை தோற்றுக்கொண்டே இருக்கிறான். ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடியும். ஏனென்றால் பெண்ணுக்கு தன்னம்பிக்கை அதிகம். பெண் இல்லாமல் ஒரு ஆணால் வாழவே முடியாது. ஏனென்றால் ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான். ஒரு பெண்ணுக்கு தந்தை சரியாக அமைந்தால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். சகோதரன் சரியாக அமைந்தால் பாதுகாப்பாக வாழ முடியும். கணவன் சரியாக அமைந்தால்தான் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும். உலகில் உயர்ந்தவர்கள் யாரென்றால் இளமை முடிந்த பின்பும் மனைவி மீது பாசம் வைக்கும் கணவன், வறுமையிலும் கண